ஆக அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால்தான் நிச்சயமாக இதுக்கெல்லாம் ஒரு காரியம் நடக்கும். அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறவே இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் 4000 கோடி அப்படின்னு சொல்றாங்க. சரி, மொத்த சென்னைக்கு 4000 கோடியா இல்லை மொத்த தமிழ்நாட்டுக்கு 4000 கோடியான்னு தெரியல. இப்படி ஒவ்வொரு பகுதியா எடுத்துக்கிட்டாலே ரொம்ப அருமையா செய்திருக்கலாம். ஏன் இத்தனை எல்லா காரியமும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா வளமும் இருக்குது? ஏன் அருமையான காலஞ்சென்ற எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், கடந்த ஆட்சியில கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது கூட அவங்க இந்த மழைநீர் காரியங்களில மிக நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்தார்கள். ஏன் அதை பின்பற்ற மாட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம்? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே.
வணக்கம் சார்.
வணக்கங்க
சார். இப்போ வந்து தீபாவளி வந்திருக்கு. தீபாவளிக்காக மக்கள் வந்து இந்த ஊர்லேருந்து வெளியூருக்கு வந்து போக ட்ரை பண்ணாங்க. இப்போ கேளம்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எஸ்சிடி பஸ்ஸுக்கெல்லாம் வந்து புக் பண்ணியிருக்காங்க. புக் பண்ணியும் அந்த கரெக்டான அந்த எஸ்சிடி பஸ் கிடைக்கல. சரி பரவாயில்ல, நம்ம வந்து வேற எதனா பஸ் அது கொடுங்க அப்படின்னா அந்த பஸ்ஸுக்கும் குறைபாடு இருக்குது. இது வந்து ஒரு வருஷம் இல்லை, லாஸ்ட் 4 இயர்ஸ் தான் இந்த ப்ராப்ளம். கேளம்பாக்கம் வந்த பிறகும் அங்கே அந்த ப்ராப்ளம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. எதனால, ஏன் சார்?
அதாவது இப்போ பஸ் என்று சொல்ல போனால் கடந்த 4.5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா புது பஸ்ஸெல்லாம் விட்டிருக்கதாக சொன்னாங்களே தவிர அது உண்மையாகவே புது பஸ்ஸு தானா? அந்த புது பஸ்ஸும் எங்கே ஓடுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ECR ரோட்டில் கொஞ்சம் ஓடுது, கொஞ்சம் மவுண்ட் ரோட்டில் கொஞ்சம் ஓடுது. இதுதான் புது பஸ்ஸுகள். ஆனால் வெளியூர் பயணத்துக்கு என்று சொல்லி புது பஸ்ஸுகள் என்று சொல்லி பார்த்தா மிக மிக சொற்பமான பஸ்ஸுகள் தான் ஓடிட்டு இருக்குது.
ம்.
இப்போது நான் கூட ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். எங்கேயோ வெளியூரில் படிக்கட்டு மட்டும் தனியாக வந்து விழுது பஸ்ஸில்.
ஓ
இப்படியெல்லாம் அரசு பேருந்து இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ திமுக அரசினுடைய அநேகர், அதாவது மந்திரிகளாக இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், அவங்களுடைய சொந்த ஆம்னி பஸ்ஸுகள் ஓடிட்டு இருக்குது. பிரைவேட் பஸ் ஓடுது.
ஓ
இப்போ இந்த ஆம்னி பஸ்லாம் ஓடணும்னா இந்த அரசு பேருந்தெல்லாம் கொஞ்சம் மோசமாக இருந்தால் தான் மக்கள் எதை விரும்பி போவாங்க? ஆம்னி பஸ்ஸை விரும்பி போவாங்க, வேறு வழி இல்லை.
ம்.
ஏன்னா நான் ஊருக்கு போய் சேரணும், ஜாக்கிரதையாக போகணும், சுகமாக போகணும், அவங்களோட பயணம் நன்றாக இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஆம்னி பஸ்ஸை தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போது அதே ஆம்னி பஸ்ஸை வந்து நாங்கள் வந்து தடை பண்ணிட்டு நாங்கள் அரசு பேருந்து அந்த அளவுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்களை நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்களே தவிர ஆம்னி பஸ்ஸுக்கு நிகராக அரசு பேருந்து ஒன்றுமே இல்லை. இது வரைக்கும் ஒரு பஸ்ஸை கூட நான் என் கண்ணால் நான் பார்க்கல.
ம்.
ஏன் இந்த தன்மை? ஏன் போக்குவரத்துல கழகத்துல பணம் வரலையா? என்ன இப்போ அதாவது இலவசமா நீங்க வந்து பெண்களுக்கு பஸ்ஸுகளை விடணும்னு சொல்லி நீங்க செய்யும் பொழுது அதுல வந்து நிச்சயமா அதுல பணம் இருக்கிறதுனால தான் நீங்க செய்றீங்க. பணம் இல்லைன்னா நிச்சயமா நீங்க செய்ய மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது வெளியூர் போகும்போது அடுத்தது நல்லாவே தெரியும் தீபாவளி வரப்போகுது. தீபாவளி வரப்போகுதுன்னு தெரியுமா? ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே கிளாம்பாக்கத்துல இந்த பஸ்ஸுக்காக என்ன பண்றாங்க, பயணிகள் முன்பதிவு செய்யறாங்க. இந்த முன்பதிவு செய்யும் பொழுது அந்த முன்பதிவுக்கு ஏற்ற வாகனங்களை, பஸ்களை கட்டாயம் விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு பாவம் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பெண்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசியில அந்த பெண்கள் அவதிப்படும்படியான ஒரு ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டீங்க. என்ன அநேக மக்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, நாங்க எந்த பஸ்ஸை நினைச்சு புக் பண்ணணுமோ அந்த பஸ் இல்லை, நாங்க நினைக்கிற பஸ் எங்களுக்கு வசதிக்காக அந்த பஸ்ஸை புக் பண்ணோம், அந்த பஸ்ஸே இல்லை. இது வெறும் அரசு பஸ்ஸில் மட்டும் இல்லை, ஆம்னி பஸ்லையும் இதே பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க.
ஒரு மீம்ஸ் கூட ஒன்று போயிருக்கு சார். ஃப்ளைட்டில் வந்து 4000 ரூபாய் டிக்கெட்னா ஆம்னி பஸ்ல 5000 ரூபாய் டிக்கெட்டு அப்படின்லாம் வந்து இப்போ மீம்ஸ்லாம் போயிட்டே இருக்கு. ஸோ இந்த டிக்கெட் விலை வந்து இதையும் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாங்க இந்த அதாவது இந்த ஆம்னி பஸ்ன்னு சொல்லும் பொழுதே நான் அதான் சொல்லுவேன், இந்த ஆம்னி பஸ் தொழில் அதிபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கட்சியை சார்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க.
ம்
இந்த டோட்டலாக அவங்கள சார்ந்தவங்க தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, தீபாவளி நேரத்தில் ஆம்னி பஸ் உடைய டிக்கெட் நிர்ணயம் பண்ணுறது இவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேலே இருந்தால் நீங்கள் புகார் கொடுக்கலாம் அப்படின்றாங்க.
ம்
புகார் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், நீங்களே என்ன பண்ணுறீங்க, ஒரு வழியை ஆயத்தம் பண்ணி கொடுக்குறீங்க அரசுக்கு. என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வாகனத்தினுடைய அந்த பஸ்ஸுடைய ஓனர் யார், அவர் உண்மையாக நம்முடைய கட்சியை சார்ந்தவர்னா ஓரளவுக்கு ஃபைன், அல்லது சும்மா ஒரு மிரட்டி விட்டுருவாங்க.
ம்
இதே வேற கட்சியை சார்ந்தவங்களா இருந்தால் கட்டாயம் அந்த பஸ்ஸை முடக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு யாரு காரணமாக இருக்கிறாங்கன்னா மக்களே காரணமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. மக்கள் புகார் அளிச்சாங்க, நாங்கள் செய்தோம் அப்படின்னுவாங்க. ஏங்க உங்களுக்கு தெரியாத ஆம்னி பஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? அப்போ ஆர்டிஓன்னு இருக்கிறாரு, அவர் யாரு? அரசு ஊழியர் தானே. அந்த ஆர்டிஓவுக்கு தெரியாதா எத்தனை பஸ் ஓடுது, அந்த பஸ்ஸினுடைய தன்மை என்ன? அடுத்து இந்த பஸ்ஸு ஒரு டிக்கெட்டு இப்போ இங்கேருந்து திருச்சிக்கு இவ்வளோதான் அப்படின்னா அவ்வளோதான் இருக்கணும். அது என்ன புதுசாக வந்து அவங்க வந்து எக்ஸ்ட்ரா விற்பாங்க, நீங்கள் நிர்ணயம் பண்ணாலும் எங்கள்கிட்ட புகார் கொடுக்கலாம் இப்படி சொல்வதே எப்படின்னா, நீங்கள் தாராளமாக எக்ஸ்ட்ரா நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து அப்புறம் வாங்கிக்கிறோம்.
ம்
இது எப்படி இருக்குன்னா, அந்த டாஸ்மாக் கடையில் 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்கல்ல, என்ன அது மந்திரிக்கு தெரியாதா?
ம்
இல்லை திமுக ஆட்கள் தெரியாதா? அடுத்த டாஸ்மாக் ஓனர்களை யாருன்னு பாருங்க, யாருக்கு டெண்டர் கொடுத்துருக்குறாங்க? திமுக காரங்க தானே. அவங்க தானே 10 ரூபா வாங்குறாங்க இப்போ எக்ஸ்ட்ரா. தெரியாமையா நடக்குது? எல்லாம் தெரிஞ்சா நடக்குது. ஆக அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால்தான் நிச்சயமாக இதுக்கெல்லாம் ஒரு காரியம் நடக்கும். அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறவே இல்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும். அதனால திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதை தவிர வேற எதுவுமே மக்கள் செய்யக்கூடாது. அப்போதான் மக்களுக்கு நல்லது.
சார், இப்போ வந்து தீபாவளி அன்னைக்கு மழை நல்லா பெஞ்சிருக்கு. என்ன இவங்க மேயர் பிரியா இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி தேங்காது அப்படின்னு mayor Priya and Sekar Babu K Nehru சொன்னார். ஆனால் இப்போ பார்த்தா சென்னையில் எங்கேயும் நீங்களே நடந்து வரும்போது நனைஞ்சிட்டு தான் வந்தீங்க, அதாவது கீழே கால்லாம் நனைஞ்சிட்டு தான் வந்தது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆனால் அதே மாதிரி சிஏஜி ரிப்போர்ட் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இந்த உள்கட்டமைப்புக்கு தண்ணி தேங்கக்கூடாததுக்கு 4000 கோடி வந்து 2023-24 வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த நிதியையும் வந்து இவங்க சரியா யூஸ் பண்ணலன்னு சிஏஜி ரிப்போர்ட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு இன்சிடென்ட்டையும் பார்த்தோன்னா இவங்க சரியா செய்யலைன்னு வந்து இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஒன்றுமே இல்லைங்க. நான் இப்போ வாழ்கிற பகுதி வந்து நங்கநல்லூர் பகுதி, சரிங்களா?
ம்
இப்போ எங்களுடைய நங்கநல்லூர் பகுதி மடிப்பாக்கம், இதெல்லாம் எங்களுக்கு நியர்பை, சரியா?
ம்
இப்போ இந்த மழைநீர் வடிகால் அப்படின்றத நான் இன்னைக்கு பார்க்கல, சின்ன குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நங்கநல்லூர் பகுதியில் அந்த பக்கம் அந்த பல்லாவரம் மீனம்பாக்கம் அந்த பக்கம் மலைகள் சார்ந்த இடம், நாங்கள் இருக்கிற இடம். எங்கள் இடம் மேடு, எங்கள் இடத்துலும் தண்ணி தான் ஓடி என்ன செய்யுது, மூவரசம்பேட்டை, மடிப்பாக்கம், அடுத்தது அப்படியே வேளச்சேரி அப்படின்னு சொல்லி கயல்வெளி அப்படின்னு சொல்லி அங்கே போய் விழுது இந்த தண்ணி.
ம் ஓகே.
இப்போ அந்த காலத்தில் 3 ஓடைகள் இருந்தது.
ம்
இப்போ மக்கள் நிறைய பேர் வந்ததுனால வீடுகள் கட்டப்பட்டதுனால என்ன ஆயிற்று, இந்த மழை தண்ணீர் ஓடுவதற்கு வழி இல்லை. இப்போ ஒரு வருஷ காலமாக என்ன பண்ணாங்கன்னா, நங்கநல்லூர் பகுதியில் இந்த மழைநீர் கால்வாய் கட்டுறேன்னு சொல்லி கட்டி அதை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. போன மாதம் தான் முடித்தாங்க.
ம்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் கட்டுவாங்க, அதுக்கு பிற்பாடு ஒரு இடத்துல தடையாக இருக்கும், அதுக்கு தொடர்புள்ளி அடுத்த இது இருக்காது.
ம்
அப்போது என்ன ஆகும்னா தண்ணி இது உள்ள புகுந்து திரும்ப வெளியே தான் வருது, ரோட்டுக்கு தான் வருது. அப்போ ரோட்டுக்கு வெளியே வந்தால் தண்ணி ஓடி திருப்பி அடுத்த கனெக்ஷன் வேற எங்கேயாவது ஒரு 500 மீட்டர் தொலைவில் இருக்குது. 500 மீட்டர் தொலைவில் போய் இந்த தண்ணி கரெக்டாக அங்கே போய் சேர்ந்து மறுபடியும் அந்த பாதாள அந்த மழைநீர் இது உள்ள போகணும்.
ம்
என்ன அப்போ இவங்க கட்டி பிரயோஜனம் இல்லைல்ல.
அதாவது கோர்வையாக கட்டணும், கொடுத்த கான்ட்ராக்டர் யாருன்னு சரியா தெரியல, அந்த இது சரியில்லை. நான் பொய் சொன்னா வேணா மடிப்பாக்கத்தில் போய் பாருங்க, காந்தி நகர்னு ஒரு பகுதி இருக்குது. இப்போ இங்கேருந்து தண்ணி அங்கே தான் காந்தி நகர் வழியாக தான் அது போகணும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா கட்டி முடிச்சிட்டாங்க 2 மாதத்துக்கு முன்னாடியே. ஆனால் கட்டுறது சரியாக கட்டலை. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்றுமே இல்லை. மிஞ்சி போனால் நான் சொல்கிறது நங்கநல்லூர்லேருந்து கயல்வெளிக்கு போகிற பாதை, தண்ணீர் பாதை, அதுக்கு மிஞ்சி போனால் நீங்கள் வந்து ஒரு 500 கோடி செலவு பண்ணாலே ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்துக்கலாம். ஆனால் 4000 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மொத்த சென்னைக்கு 4000 கோடியா இல்லை மொத்த தமிழ்நாட்டுக்கு 4000 கோடியான்னு தெரியல. இப்படி ஒவ்வொரு பகுதியாக எடுத்துக்கிட்டாலே ரொம்ப அருமையாக செய்திருக்கலாம். அடுத்து நீங்கள் 4000 கோடி வாங்கி ஏறக்குறைய 2 வருஷம் ஆச்சோ 3 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், 2 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
என்ன இந்த 2 வருஷமா 4000 கோடி என்ன பண்ணீங்க? அடுத்து நமக்கு எல்லாருமே நல்லா தெரியும், தீபாவளி சமயத்தில் எப்போ மழை வரும். அதாவது செப்டம்பர் மாதம் மழை ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது அக்டோபர் மாதம் வரைக்கும் போகும். பிற்பாடு மறுபடியும் நவம்பர் கடைசி வந்து டிசம்பர் வரைக்கும் கடைசியாக மழை இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சது, வருஷந்தோறும் இதான் நடக்குது. ஆக இதை எதிர்பார்த்து அரசாங்க நிர்வாகம் என்ன செய்திருக்கணும், இந்த மழைநீர் வடிகால் சரியானபடி செய்திருக்கணும். இப்போ மழைநீர் வடிகால் சரியில்லாதனால இன்னைக்கு காலையில என்னுடைய நான் வசிக்கும் காலனியிலே அந்த காலனி குரூப்ல வந்த ஒரு நியூஸ் என்னன்னா, அவர் என்ன சொல்றாரு, அந்த மழை நீர் அங்கேருந்து வந்துகிட்டு இருக்குது, அது எங்க தெரு உள்ள மேல் ரோட்லேயே மேலே ஓடுது தண்ணி, இதுல வெறும் மழை நீர் ஓடினா பரவாயில்ல, இதுல டிரைனேஜும் கலந்து வருது இந்த தண்ணி அப்படிங்கிறார். அப்போ டிரைனேஜ் வருது, அப்போ என்ன ஆகும், நிச்சயமா நாற்றம் அடிக்கும். அப்போ நாற்றம் அடிக்கிறது மட்டும் இல்லை, கொசு வரும், வீணான புழுக்கள் வரும், இதனால சுகவீனங்கள் ஏற்படும், பலவிதமான நோய்கள் பரவுவதற்கு இது ஒரு காரணமாக அமையுது. இப்போ இந்த தண்ணி எங்கேயோ ரோட்லேயே போயிட்டு ரொம்ப தூரம் போய் தான் இன்னொரு இடத்துல போய் விழுது. அப்போ என்னதான் செய்தாங்க இந்த பணத்தை வச்சு என்கின்ற ஒரு பெரிய கேள்வி உண்டாகுது.
சார், அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க சார். ஒவ்வொரு இதுவாக ஒவ்வொரு தொகுதியாக வந்து ஒவ்வொரு ஏரியாவும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உள்கட்டமைப்பெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு தான் வரேன்னு சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும் இல்லையா? ஏன்னா சென்னை ஒன்றும் சின்ன சிட்டி கிடையாது இல்லையா, பெரிய சிட்டி, அதுக்கு டைம் தேவைப்படல சார்.
அதாவது நீங்க சொல்றதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, வெறும் 4 பேர் தான் வேலை செய்யறாங்க பொழுது 2 வருஷமா அந்த மாதிரி இருக்குது. என்ன ஏங்க என்னங்க பேசுறீங்க நீங்க? அதாவது 4000 கோடிக்கு எத்தனை மக்களை நம்ம வேலைக்கு அமர்த்தலாம்? என்ன வெறும் ஒரு 1000 கோடி, அதாவது 2000 கோடி அதோடைய இதே வச்சுக்கிடுங்க, அதோடைய உபகரணங்கள் வேண்டிய மணல், கல், சிமெண்ட்டுன்னு வச்சுக்கிடுங்க. மிச்சம் 2000 கோடி ஆட்களுக்கு செலவு பண்ணியிருந்திருக்கலாமே, வேலை ஆட்களுக்கு செலவு பண்ணியிருந்திருக்கலாமே. அப்படி செய்தாலே நிச்சயமா சொல்றேன், 3 மாசத்துல முடிச்சிடலாங்க. எப்படிங்க சிங்கப்பூர் நம்ம அருமையான முதலமைச்சர் எங்கெங்கேயோ நாட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு, அங்கெல்லாம் அவர் இந்த மாதிரி பார்த்தாரா கேளுங்க. இந்த மாதிரி மழைநீர் வடிகால்லாம் எப்படி இருக்கு, எங்க இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக சுத்தமாக அழகாக போட்டிருக்கிறாங்க. ஏன் இங்க உள்ள மந்திரிகள்லாம் இங்கே வெளிநாட்டுக்கு போனது இல்லையா? ஏங்க நானே போயிட்டு வரேங்க. நான் ஆன்மீகவாதி, என்னுடைய சர்ச்சு சம்பந்தமா நான் போறேன் ஒரு நாட்டுக்கு 10 நாள் இருக்கிறேன், இன்னொரு நாட்டுக்கு போறேன் 10 நாள் இருக்கிறேன். 10 நாள்ல நான் பார்க்குற காரியமே ஆச்சரியமா இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, பக்கத்துல ஏதோ இருக்குதுங்க, மலேசியான்னு ஒரு நாடு, தமிழ்நாடை விட சிறிதுங்க. அந்த தமிழ்நாடை விட சிறிதா இருக்கிற அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த ரோட்ல போனீங்கன்னா மழை பெஞ்சு அடையாளமே இருக்காது. முழுக்க சிமெண்ட் ரோடு, அவ்வளோ அழகா நேர்த்தியா போட்டிருக்கிறாங்க. என்ன இதோ இருக்கிற மலேசியால. ஏன் இத்தனை எல்லா காரியமும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா வளமும் இருக்குது? ஏன் அருமையான காலஞ்சென்ற எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையேந்த வேணும் வெளிநாட்டுன்னு சொல்லி தமிழ்நாட்டை குறித்து தான் அவர் பாடினார். அவரே வந்து தமிழ்நாட்டை குறித்து தமிழர்கள் மத்தியில இருந்து அவர் நல்ல பெரிய ஒரு சாதனையை புரிச்சாரு. அதன் வழியாக தான் அருமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொண்டு இருக்கின்றது. கடந்த ஆட்சியில கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது கூட அவங்க இந்த மழைநீர் காரியங்களில மிக நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்தார்கள். ஏன் அதை பின்பற்ற மாட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம்? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வருவதற்கு முன்னதாகவே இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு ஆட்சியாளர்கள். ஏன் நீங்க அதை சரியா செய்ய மாட்டீங்க?
இல்லை சார்,
4000 கோடி எங்க போச்சு?
போன வாட்டி கூட எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தானே சார், அப்போ அவரையும் சொல்லலாம் இல்லையா நம்ம?
அதுதான் சொல்றேன். போன எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அருமையா நடத்தினாரே.
இல்லையா, அவருடைய இதுலேயும் வந்து இஷ்யூலாம் வந்தது இல்லையா?
இல்ல இஷ்யூ வரலங்க. அதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா அப்ப 4000 கோடி நீங்க தரலையே, கொடுத்திருந்தீங்கன்னா செய்திருப்பார்.
ம் Okay okay.
4000 கோடி நீங்க தரலையே, சொந்த காசை தான் செலவு பண்ண வேண்டியதா போச்சு. அரசாங்க, அதாவது தமிழக அரசாங்கத்துடைய பணத்தை செலவு போக வேண்டியதா போச்சு. இப்போ நீங்க வந்து 4000 கோடி எங்க வாங்கியிருக்கீங்க? மத்திய அரசு கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறீங்க. அப்புறம் என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே தரல, தமிழ்நாட்டு மக்களுக்காக மத்திய அரசாங்கம் ஒண்ணுமே தரல தரலன்னு சொல்றீங்க. எல்லாத்தையும் உங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டு தரல தரலன்னா எப்படி, என்ன அர்த்தம்? அது ஒண்ணுமே விளங்கலையே எனக்கு.
நேரம் தந்தமைக்கு மிகவும் நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க.
தொடர்ந்து பேசுவோம்.